ஃபஸ்ட்டு poo கட்ட நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது தடிசாக நூல் வந்து எடுக்கக்கூடாது, கொஞ்சம் மெலிசாக நம்ம எடுத்துக்கணும். நம்ம எப்பவுமே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது பூ கட்டுறதுக்கு காம்பு வந்து பெரிய காம்பாக இருக்கிற மாதிரி தான் வந்து வச்சு ஸ்டார்ட் பண்ணணும். சின்ன காம்பு வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா நமக்கு வந்து வராது. ஃபஸ்ட்டு பெரிய காம்பு வச்சு தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இது மாதிரியா ரெண்டு அடுக்கி வச்சுட்டு அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் ரெண்டும் அடுக்கி வச்சிடணும். நம்ம பூ கட்டுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் எடுத்ததும் கயிறு வந்து கொஞ்சம் முன்னாடி வந்து விட்டுறணும். நம்ம முன்னாடி கயிறு விட்டுட்டு ஃபஸ்ட் எடுத்ததும் ஒரு சுத்து வந்து சுற்றிக்கணும். இது மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பூ வந்து கட்டுறதுக்கே ஆரம்பிக்கணும். எடுத்து அது மாதிரி அந்த பூக்குள்ளே வந்து போகணும். அந்த கயிறு போட்டு இழுத்துட்டு இன்னொரு பக்கம் நம்ம கொஞ்சம் கயிறு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த கயிறு வந்து கொஞ்சம் பிடிச்சி லைட்டாக பிடிச்சி இழுத்துக்கணும். டைட்டாக வந்து நம்ம ஒரு முடி போட்டோம்னா எப்படி டைட்டாக இருக்கணும்னுட்டு பிடிச்சி இழுத்துப்போம் இல்லையா, அது மாதிரியா பிடிச்சி இழுத்துக்கணும். லைட்டாக இழுக்கணும், லைட்டாக இழுக்கணும். ஹார்டாக நம்ம இழுத்தோம்னா அந்த காம்பு வந்து உடஞ்சி போயிடும். அடுத்தடுத்து ஒரு ஒரு பூவாக நம்ம கட்டும்போது, ஒரு ஒரு பூவாக நம்ம எடுத்து கட்டும்போது கொஞ்சம் கேப் விட்டுக்கலாம், அப்போ நல்லாயிருக்கும். இல்லை நம்ம இடுக்கமாக வேணும் அப்படின்னாலும் இடுக்கமாக கட்டிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இடுக்கமாக போட்டு கட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ நம்ம லைட்டாக கேப் விட்டு நம்ம கட்டுறதுக்கு பழக்கிக்கணும். தொடர்ந்து நம்ம 2-3 நாள் அப்படியே வந்து நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம்னா கட்டுறதுக்கு ஈஸியாக அப்படியே வந்துடும்.